நம்முடைய வேலூர் மையத்தினுடைய மாணவர், மாணவ குருமார் சந்திரசேகரன் ஐயா உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சிஎம்சியில் ஒர்க் பண்ணார். அவர் முதுநிலை எக்ஸாம் எழுதும் பொழுது இறந்துட்டார். எக்ஸாமுக்கே வரல. இது மிகப்பெரிய ஒரு ஜோதிட ஆர்வலர். ஒரு வகுப்பு கூட எனக்கு மிஸ் பண்ணதில்லை அவர். அந்த இழப்பை நம்மால் ஈடு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்தில் அவருடைய மகன், அப்பா வந்து ஜோதிடம் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதை நான் நிறைவேற்றலாமான்னு கேட்டார். எப்படி? அப்பா ஜோதிடம் படிக்கலான்னு ஆசைப்பட்டார், நான் அதை நிறைவேற்றலாமா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக வாங்க அப்படின்னு கூட்டின்னு வந்தோம். இங்கே சொல்லக்கூடாத ஒரு சூழ்நிலை, குறை சொல்ல முடியாத ஒரு இடம் இது. கண் பார்வை இல்லாதவர் நம்மளோடு ஜோதிடம் படிக்கிறாரு. இந்த முறை பட்டமளிப்பு விழாக்கு வர முடியல அவரால், ஏன்னா அவரை கூட்டின்னு வரத்துக்கு ஆள் இல்லை. இந்த நிகழ்வில் நான் ஒரு பத்து நிமிஷம் பேசலாமான்னு கேட்டார். கண்டிப்பாக நீங்கள் பேசுனீங்கன்னா நான் இல்லை, நிறுவனர் சந்தோஷப்படுவார். நம்முடைய அக்ஷய ஜோதிட வித்யாலயம் எந்த அளவுக்கு இன்னைக்கு ஜோதிடத்தில் உயர்த்தி, ஜோதிடத்தை உயர்த்தி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோன்னு ஐயாவுக்கு தெரியும். வாங்க.
என்னை ஈன்ற என்னுடைய பெற்றோர்களை முதற்கண் வணங்கி, மேலும் என்னுடைய அதாவது என்னை இந்த ஜோதிடத்துறையில் ஈன்றெடுத்த என்னுடைய ஜோதிட தந்தை திரு கமலநாதன் ஐயாவை வணங்கி, மேலும் இந்த நிறுவனத்திற்கு பிதாமகராய் விளங்கும் நிறுவனர் ஐயாவை வணங்கி, அனைத்து மாணவ குருமார்களையும் வணங்கி என்னுடைய என்னுடைய ஒரு சின்ன ஷேரிங் மட்டும் நான் உங்ககிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறேன். முதல்ல நம்ம வந்து நிறைய பேர் கேட்பாங்க, நீங்க வந்து கட்டம் போட்டு தான் நம்ம ஜோதிடம் பார்க்கணும், பாரம்பரிய முறையில் அப்படிதான் நான் படிக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ நான் ஒரு முறையை வந்து நான் ஆய்வு பண்ணிட்டு தான் ஒரு சின்ன உங்ககிட்ட ஷேர் தான் நான் பண்ண போறேன். என்னன்னா குரலியல் ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு முறை. நம்மளுடைய குரல், அதாவது கிரகங்கள் தான் எல்லாத்தையுமே இயக்குது அப்படின்னா அந்த குரல் தானே எல்லாரையும் எல்லாரையும் இயக்குதுன்னா அப்ப அந்த குரல் வந்து நம்மளுடைய குரலையும் இயக்குமா இயக்காதா? இயக்கம் இல்லையா? அப்போ எந்தெந்த குரலை எந்தெந்த கிரகங்கள் இயக்குது, அவங்களுக்கு எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் ஒர்க் ஆகுது அப்படிங்கறதா இந்த பதிவு. உதாரணமா ஒருத்தருக்கு ரொம்ப கணீர் குரல், ரொம்ப டாமினேஷன் வாய்ஸ், அவங்களுடைய குரலை கேட்டாலே ஒரு எப்படி சொல்றது, நம்ம எந்திரிச்சு நிக்கணும்னு தோணும். அப்படிப்பட்ட ஒருத்தருடைய குரல் நம்ம கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு உடனே நமக்கு எந்த கிரகம் ஞாபகம் வரும் சொல்லுங்க பார்க்கலாம்.
சூரியன்.
சூரியன். இப்ப நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை, ஆனா நீங்களே என்ன சொன்னீங்க? சூரியன் சொன்னீங்களா? இதுதான் வந்து குரலுடைய காரகத்துவம். இப்ப அதே மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருடைய குரலுக்கும் ஒவ்வொரு கிரகம் இயக்குது அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். இப்ப நான் சொன்ன மாதிரி அறிஞர் அண்ணாவுடைய குரல் நம்ம கேட்கும் போது நமக்கு சூரியனுடைய காரகத்துவம் ஞாபகம் வருதா? அதே மாதிரி நான் இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு நான் பேசிட்டு இருந்த ஒவ்வொரு ஆச்சாரிய ஆச்சரிய பெருமக்களுடைய குரலையும் நான் அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருந்தேன். நம்மளுடைய உதாரணமா என் வேலூர் மைய ஆசிரியர் நம்ம கமலநாதன் ஐயாவுடைய குரல் நம்ம கவனிக்கும் போது நான் அவர்கிட்ட சொன்னப்பவே, சார் உங்களுக்கு நாலாம் நம்பர் ரொம்ப அதிகம் வேலை செய்யும் சார் நான் சொல்லியிருந்தேன். அது ஏன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அவருக்கு என்ன கிரகம் இயக்குது அப்படின்னா ராகு பகவான் அவரை இயக்குறாரு அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா ஒரு விஷயத்த அவர் இயக்கக்கூடிய விஷயம் எப்படி இருக்கும்னா பிரம்மாண்டமா இருக்கும். அவர் வந்து சும்மா சொல்லிட்டு செய்யக்கூடிய ஒரு ஆளா இருக்க இல்லாம அந்த விஷயத்த ஆழம் வரைக்கும் இறங்கி செய்யக்கூடிய ஒரு நபரா அவருடைய குரல் அங்க வேலை செய்யும். அவர் இறங்கினாலும் அவருடைய குரல் அதை இயக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். அதே மாதிரி நான் நிறுவனருடைய ஐயாவுடைய ஸ்பீச் நான் நிறைய கேட்டிருக்கேன் யூடியூப்ல. ஸோ அவருடைய குரலை நான் கவனிக்கும் போது இது என்னுடைய அப்சர்வேஷன் சரியா தெரியல, நீங்க சொல்லணும் ஐயா. அவருக்கு வந்து ஏழாம் எண், அதாவது கேது பகவானுடைய காரகத்துவமும் குரு பகவானுடைய காரகத்துவமும் அவருக்கு அதிகமா வேலை செய்யும். ஏன் அப்படின்னு சொல்லும் அப்படின்னு சொன்னோம்னா அவருடைய முறை, அவருடைய ஜோதிட முறை எனக்கு வந்து இப்ப ரீசெண்டாக ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும். அவர் வந்து நாடி ஜோதிடம் தான் அவர் வந்து முக்கியமா பிரதானமா அவருடைய முறை எதுனா நாடி ஜோதிட முறை. இந்த நாடிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். அதே மாதிரி ஜாமாக்கோலி ஐயா வந்து ஸ்பெஷலிஸ்ட். அந்த ஜா அந்த ஜாமாக்கோலிக்கு அதிபதி யாருன்னா கேது, ராகு கேது. இதுல குறிப்பா கேது பகவானுடைய காரகத்துவம் இங்க வந்து ஜாமாக்கோலுடைய வேலை செய்யணும் அப்படின்னா அங்க கேது பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் அங்க ஜாமாக்கோல் வேலை செய்யும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு குட்டி ஆய்வு. சரி, எந்தெந்த குரல் கொண்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்துருவோம். டாமினேஷன் வாய்ஸ், அதாவது ரொம்ப கணீர் குரல் இருக்கவங்க சொன்ன மாதிரி வந்து சூரியன் இல்லையா? அதே மாதிரி இந்த ஒரு மாதிரி குரல், அந்த குரல் வேலையில நம்ம பேசும்போதே எச்சில் பட்டு பேசுவாங்க. அவங்களுடைய குரல் வந்து ஒரு மாதிரி ஏத்த இறக்கமா இருக்கும். ஒரு வார்த்தைக்கு ஆஹ் ஒரு வார்த்தை ஏறி பேசுதுன்னா அடுத்த வார்த்தை எப்படி வரும்னா கொஞ்சம் கனிஞ்சு வரும். அப்படி ஒரு அந்த மாதிரி பேசுறாங்க. அவங்களுடைய குரல் கொஞ்சம் சாஃப்டா இருக்குன்னா அங்க எந்த கிரகம் வேலை செய்யுதுன்னா சந்திர பகவான் வேலை செய்யறாருன்னு அர்த்தம். உதாரணமா நான் இன்னைக்கு வந்து நம்ம பழனிவேல் ஐயா, கிருஷ்ணகிரி மைய ஆசிரியர் நம்ம பழனிவேல் ஐயாவுடைய வாய்ஸ் அப்சர்வ் பண்ண, அவருக்கு வந்து சந்திர பகவான் அதிகமா அவருக்கு வந்து வேலை செய்வாரு. அவருக்கு வந்து அதிகமா இரண்டாம் இரண்டாம் எண் வேலை செய்யும்.
இது என்னுடைய சின்ன அப்சர்வேஷன். அதே மாதிரி செவ்வாயுடைய காரகத்துவம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொன்னா, இவங்க பேசுறப்ப ரொம்ப படபடப்பா பேசுவாங்க. இவங்க பேசுறப்ப குறுக்கு பேசினா கோவம் வந்துடும். அதே மாதிரி கொஞ்சம் கரகரப்பான, கரகரப்புனா எப்படி சொல்றதுன்னா ஆஹ் ரொம்ப கரகரப்பு கிடையாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த உப்பு காகிதம் வச்சு அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இல்லாம இந்த வாய்ஸ் வந்து எப்படின்னா கொஞ்சம் ரஃபா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஷார்ட் டெம்பரா இருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுடைய நீங்க அப்சர்வ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ரஃபா இருக்க வாய்ஸ் தான் நீங்க கவனிச்சீங்கன்னா ரொம்ப ஷார்ட் டெம்பரா இருப்பாங்க. ஏன்னா அவங்களை அறியாமலே அவங்களை வந்து யார் இயக்கிட்டு இருக்காங்கன்னா செவ்வாய் பகவான் இயக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். சரி, அடுத்து புத பகவான் எப்படி இயக்குறார் அப்படின்னு பார்க்கும்போது புத பகவானுக்கு வந்து ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து எப்படியாப்பட்ட சுச்சுவேஷன்லயும் அவங்க பேசிச்சே பேசியே சாதிச்சிருவாங்க ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அவங்க பேசுறப்ப நம்ம ஒருத்தர் பே- இப்போ உங்ககிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு சொன்னா, நான் கமலநாதன் ஐயா கிட்ட இப்ப நான் பேசிட்டு இருக்கேன்னா நான் அவர்கிட்ட பேசும்போது இன்னும் நாலு பேர் என் கூட வந்து சேர்ந்துருவாங்க. ஏன்னா புதனுடைய காரகத்துவம் தன் பக்கத்துல எல்லாரையும் ஏன்னா அந்த அளவுக்கு கவர்ச்சி கொண்ட ஒரு பேச்சு வந்து யாருக்குன்னா நகைச்சுவை மூலமா கவரக்கூடிய பேச்சு யாருக்கு இருக்குன்னா புத பகவானுடைய காரகத்துவமா அங்க ஒர்க் ஆகுது. சரி, இதுவே புத பகவானுடைய இன்னொரு காரகத்துவம் என்னன்னா அவர் டீச்சரா மாறினாங்கன்னா, இப்ப ஐயா சொன்னாரு, ஆஹ் நம்ம திருப்பூர் மைய ஆசிரியர் ரவி மாதன் ரவி மாதேஸ்வரன் ஐயா சொல்லியிருந்தாங்க வேதிக் மேக்ஸ் இல்லையா? வேதிக் மேக்ஸ் பத்தி அவர் நடத்தும் போது எப்படி ஈஸியா புரிஞ்சுதா, அந்த மாதிரி எவ்வளவு கஷ்டமான சப்ஜெக்டா இருந்தாலும் அதை வந்து எளிமையா நடத்தக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா புதன் பகவானுக்கு உண்டு. அதனாலதான் அவர் வித்யாகாரகன் நம்ம சொல்றோம் இல்லையா? அடுத்து குரு பகவான். குரு பகவான் என்னன்னா நீங்க தப்பே பண்ணாலும் உங்களை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி உங்களை திருத்த பார்ப்பாரே தவிர உங்களை கண்டிக்கணும்னு அவர் முதல்ல நினைக்கவே மாட்டார். உங்களை ஃபர்ஸ்ட் பொறுமையா சொல்லி ஆஹ் திருத்தணும். அது எக்ஸ்ட்ரீம் லெவல் போனாதான் ஆஹ் செவ்வாய் பகவான் தலையிடுவார். அதான் அடிச்சு திருத்தணுங்கிற அந்த காரகத்துவத்துக்கு போமே தவிர முடிஞ்ச வரைக்கும் பேசி நம்மளை வந்து ஒரு மாதிரி சாஃப்ட், அவங்க பேசுறது நமக்கு வசீகரமான ஒரு விஷயத்துக்கு நம்ம போயிடுவோம். ஆஹ் நமக்கு எல்லா டீச்சரையும் பிடிக்காது, நம்ம ஸ்கூல்ல எல்லா டீச்சரையும் பிடிக்காது. சில டீச்சர் நம்ம சொன்னா கேட்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி உள்ள காரகத்துவம் யாருன்னா அந்த குரு பகவானுடைய காரகத்துவம். அத்தகைய ஒரு தன்மை அவங்க குரல்ல இருக்கும். சரி, அடுத்து சுக்கிர பகவானுடைய காரகத்துவம் இல்லையா? அவருடைய குரல் எப்படி இருக்கும்னா இந்த நுனி நாக்குல இங்கிலீஷ் பேசணும்னு சொல்லுவாங்க இல்லையா, எந்த மொழி எடுத்தாலும் அந்த கிராமரோட பேசக்கூடிய தன்மை அவங்களுக்கு உண்டு. அடுத்த விஷயம், ஒரு வித குழ குழைஞ்சு பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க பேசும்போதே வந்து ஆஹா இதுக்காக நம்ம செஞ்சிருந்தோம் போல, நம்ம அந்த குழந்தைங்களாம் பேசும்போது தெரியும் நம்ம கிட்ட அவங்க பேசுற அந்த வார்த்தையிலே நம்ம வந்து கவர்ந்து கவர் கவரப்படுவோம் இல்லையா. அதே மாதிரி நம்ம யாரா இருந்தாலும் அவங்க பேசுற அந்த வார்த்தையிலே நம்ம சொல்லுவாங்க இல்லையா, வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேடம் சொல்லுவாங்க, ஒரு நகைச்சு ஒரு நகைச்சுவை சொல்லுவாங்க இதை. அதே மாதிரி அவங்க பேசுறது நம்ம வந்து எப்பேற்பட்ட செயலும் நமக்கு வந்து ஒரு உத்வேகம் வந்துடும். அதே மாதிரி இவங்க பேசும்போது இதே ஒரு சில டைம்ல வந்து எப்படி சுக்கிர பகவான் வேலை செய்வார்னா, விஷயத்தை மட்டும் பேசுவாங்க, கூர்ந்து அந்த விஷயத்தை அப்சர்வ் பண்ணுவாங்க, நுணுக்கமான விஷயங்களை மட்டும் பேசிட்டு போயிடுவாங்க. ஏன்னா சூட்சமத்துக்கு காரகன் யாருன்னா சுக்கிர பகவான் தான். அடுத்து சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரைக்கும் எப்படி இருக்கும்னா, இவங்க வந்து ரொம்ப பேச மாட்டாங்க. இவங்க பேசுறதை விட அப்சர்வேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். இவங்க ரொம்ப ரொம்ப அப்சர்வ் பண்ணுவாங்க. ஆனா கோவம் வந்துருச்சுன்னா இவங்க அடிக்கவோ திட்டவோ மாட்டாங்க. சுருக்குன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு நம்மளை கஷ்டப்படுத்திட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த தப்பை செய்யவே மாட்டோம். இப்படிப்பட்ட ஒரு காரகத்துவம். அதே மாதிரி இவங்களோட குரல் எப்படி இருக்கும்னா ஒரு மாதிரி இரும்பு கலந்த குரல், அதாவது ஒரு மாதிரி மெட்டலிக் வாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட வாய்ஸ் இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய காரகத்துவத்துக்கு கீழ வருவாங்க. அடுத்து ராகு பகவான். ராகு பகவானுடைய காரகத்துவம் எப்படின்னா, ஆஹ் இவர் எப்படி வந்து பிரம்மாண்டத்துக்குரிய காரகனும் யாருன்னா நம்ம ராகு பகவான் தான் இல்லையா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை நம்ம இப்ப நம்ம சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னா அது வேற, ஆனா என்ன சாப்பிட்டோம், எப்ப சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் என்ன சாப்பிட்டோம், இது எல்லாத்தையும் ரொம்ப ஒரு வார்த்தைக்கு பத்து பதிலா வந்ததுன்னா அங்க ராகு பகவான் வேலை செய்யறாருன்னு அர்த்தம். சோ அவங்க வந்து படபடபடன்னு பேசிட்டு, அதாவது செவ்வாவுடைய காரகத்துவம் இங்க கொஞ்சம் ஷார்ட்டா வேலை செய்யுது இல்லையா, அதே செவ்வாய் கொஞ்சம் ஹெவியா ரொம்ப வார்த்தை நீட்டி நீட்டி பேசிச்ச பேசினார்னா அங்க ராகு பகவான் வேலை செய்யறாருன்னு அர்த்தம். சரி, இப்ப அடுத்து ஞானக்காரகனான கேது பகவான். கேது பகவான் எப்படி பேசுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுடைய பேச்சு எப்பயுமே ஒரு ஆழ்ந்த பேச்சா இருக்கும். குரு பகவான் எப்படி வந்து சாஃப்டா பேசுறாரோ அதே மாதிரிதான் பேசுவாங்க. ஆனா அதே மாதிரி வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம் எதுனா நம்ம கேது பகவான் தான். இவங்க கிட்ட வந்து இவங்க ரொம்ப அமைதியா போறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம அமைதியா இருந்துட்டோம்னா அவங்க வார்ன் பண்ணும்போது நம்ம தப்பிச்சிட்டோம்னா ஓகே, இல்லைன்னா பிராக்டிக்கலான ஒரு விஷயத்த கொடுக்கிறவர் யாருன்னா இங்க கேது பகவான் வேலை செய்வார். அதே மாதிரி இந்த குரல் வந்து சில வேத மந்திரங்கள் சொல்லுவாங்க இல்லையா. ஆஹ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து சரவண பவன் சொல்லுவோம். முருகனுடைய மந்திரம் என்ன சரவண பவன். ஆனா வடமொழியில அவங்க சரஹண பவன் சொல்லுவோம் இல்லையா. அந்த ஹங்கிற வார்த்தை முறையா உச்சரிக்கப்படுது. ஆனா வேத வேதங்களுக்குரிய அந்த வார்த்தைகள் முறையா அந்த பீஜ மந்த பீஜத்தன்மையோட உச்சரிக்கப்படுதுன்னா அங்க கேது பகவான் வேலை செய்யறாரு. அவங்க ரொம்ப அமைதியாவும் இருப்பாங்க, அதே சமயம் விஷயம் உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்க குரல் அதை காட்டி கொடுத்துரும் அப்படிங்கிறத முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.